எவ்வளவு கொடுத்தோம், எவ்வளவு குறைச்சோம், உங்க டிக்கெட் எவ்வளவு விற்கிறீங்க?
விஜய்க்கு ஒண்ணும் தெரியலன்னு சொல்ல வரீங்களா மேடம்?
நிச்சயமா டான்ஸ் ஆட தெரியும், ஏமாற்றமும் தெரியும். ஆனா என்ன ஒண்ணு தம்பி, விஜய் வர கேஸ் விலை ஏறினதுக்கு ஒரு பெரிய இது கொடுத்திருக்காரு அறிக்கை. கச்சா எண்ணெய் ஏறிடுச்சான், இறங்கலையாம். ஒரு அதிகாரப்பூர்வம் விஞ்ஞானபூர்வம் அங்க இருக்கா? எங்க மாநில தலைவரோட அறிக்கையை பாருங்க, விஜயோட அறிக்கையை பாருங்க. அவர் தெளிவா எவ்வளவு ஏறி இருக்கு, இதற்கு முன்னால் நம்ம எவ்வளவு கொடுத்தோம், எவ்வளவு குறைச்சோம், இன்னைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால ஏற்றப்பட்டிருக்கிறதுன்னு. சும்மா பொதுவா நான் கேட்கிறேன், உங்களை டிக்கெட் எவ்வளவுப்பா விற்கிறீங்க? பிளாக்ல டிக்கெட்டு. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கருப்பு பணத்தை ஒழித்தார், பிளாக் மணியை ஒதித்தார். அதனால தான் அடிக்கடி நான் சொல்லுவேன், என்னோட கோட்டும் ஒயிட்டு என் நோட்டும் ஒயிட்டுன்னு சொல்லுவேன். டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டது. கருப்புல டிக்கெட்டு, பிளாக்ல டிக்கெட் ஒழிக்கப்பட்டதா? உங்க டிக்கெட் எவ்வளோப்பா சொல்லுங்க பார்க்கலாம். நான் சினிமா போறது இல்லை, டிக்கெட் எவ்வளோப்பா விஜய் படத்துக்கு? ஆ ஆ ஆ ஆ இது நீங்க என்ன கட்டுப்படுத்தினீங்களா? என்னைக்கானும் பாமர மக்கள் சினிமா பார்க்க வர்றாங்கப்பா. அந்த பாமர மக்களுக்கு நான் வந்து அவங்களுக்காகவே தான் நான் நடிக்கிறேன். எனக்கு சுயலாபமே கிடையாது. அவங்கள என்டர்டெயின் படிக்கிற மட்டும் தான் நான் நடிக்கிறேன். அதனால அவங்களுக்கெல்லாம் டிக்கெட்டு மிக குறைந்த விலையில, இல்லைன்னா இலவசமா கூட கொடுங்களேன். யார் தடுத்தா? அப்ப உங்களுக்கு லாபம் வரும்போதெல்லாம் நீங்க பேசுவீங்க. ஒன்னும் தெரியாம தயவு செய்து விஜய் போன்றவர்கள் பேச வேண்டாம். நீங்க பிளாக்ல டிக்கெட் வச்சீங்க, சினிமா டிக்கெட்டை உயர்த்தி வித்தீங்க, அது சினிமாக்குள்ள பாப்கார்னை கூட உயர்த்தி தான் வித்தீங்க.
அரசியல் களம்ன்றதை பொறுத்தவரை விஜய்க்கு ஒண்ணும் தெரியலன்னு சொல்ல வரீங்களா மேடம்?
நிச்சயமா நிச்சயம்.
விஜய்க்கு ஒண்ணும் தெரியல, அரசியல் களத்துல விஜய்க்கு ஒண்ணும் தெரியல,
அது ஒன்னும் தெரியல நான் சொல்லல. சினிமால நடிக்க தெரியும், வசனம் பேச தெரியும், டான்ஸ் ஆட தெரியும், ஏமாற்றமும் தெரியும்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அப்ப அரசியல் பொருளாதாரம் போன்றவற்றில் விஜய் இன்னும் தெரியல.
தெரியலையே, கேளுங்களேன், நான் கேட்கிறேன். இதே மாதிரி மைக்கு முன்னால வந்து எதனால ஏத்துனாங்க? மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஒண்ணு செஞ்சாங்கன்னா பொத்தாம் பொதுவா செய்ய மாட்டாங்கங்க. மகளிர் தினத்தை அன்னைக்கு ஏன் 100 ரூபாய் குறைச்சாரு? மகளிரெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும்னு. இன்னைக்கு 62% ஏறினதுனால மிக குறைந்த விலையில் ஏற்றி இருக்கிறார். பட் நாங்கெல்லாம் அதுவும் வேண்டாம், நாங்க கோரிக்கை வைக்கலாம்னு இருக்கோம்.